இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரண்ட்டில் நீங்கள் என்ன பிரச்சனை குறித்து பார்த்துட்ருக்கீங்களோ அதுக்கு உண்டான தெளிவான மெசேஜ் என்ன அப்படிங்கிறது வந்து இந்த க்ரீன் கார்டில் பார்க்க போகிறோம். இதில் வந்து நல்ல விஷயங்களும் வரும், உங்களோட எனர்ஜி கெட்ட விஷயமா இருந்ததுன்னா அதுவும் வரும். எல்லாத்துக்கும் உண்டான கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறதும் நம்ம வந்து தெளிவாக தாங்க பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கடவுளோட அந்த ஒரு வரத்தையும் நம்ம வாங்க போகிறோங்க. இன்றைக்கி என்னென்ன வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? இதான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவில் வந்து நான் எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த சேனலில் நான் எடுக்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட் டைம் இதான். இதில் வந்து என்னென்ன மெசேஜ் வருதுன்னா, உங்கள் எல்லாருடைய அந்த ஒரு மெசேஜும் தான் அங்கே கலந்து வருது. அதனால் உங்களுக்கான மெசேஜ்னால் அதை மட்டும் எடுத்துக்கோங்க. எனக்கானதுன்னு ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் எதையுமே எடுக்காதீங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும், கடவுள் வந்து உங்களுக்கு என்ன தெரிய வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வாவ். ஓகே, நிறையா கார்ட்ஸ் வந்து வந்திருக்கு. க்ரீன் கார்டில் நிறையா வந்திருக்கு. என்னென்ன கார்டு வந்திருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Don't over thinking. Don't over திங்கிங்னா நிறைய பேர் வந்து கண்ணாபின்னான்னு திங்க் பண்ணுறீங்க. இப்போதைக்கும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து பாஸ் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, நடந்த விஷயங்களே பாஸ்டில் என்னென்ன விஷயம் நடந்துச்சு ஓவர் திங்கிங் பண்ணுறீங்க. அதை திங்கிங்கும் பண்ணுறீங்க, பாஸ்ட்டையே திங்கிங் பண்ணுறீங்க. அதே ஓவராக நீங்கள் வந்து அதிகப்படியாக இன்னும் அதிகமாக அதுக்கு இமோஷன்ஸ்லாம் கொடுத்து பயங்கரமாக வந்து அதை திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் தான் நிறையா பேர் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. நிறையா பழசை குறித்து பழசில் நடந்த விஷயங்களே திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு குழப்பத்துக்குள்ளேயே அப்படியே ஒரு சோகமான சுச்சுவேஷனில் இருக்கீங்க. சில பேர் வந்து உங்கள் பார்ட்னர், அதாவது உங்களோட பார்ட்னர் வந்து நிறையா விஷயம் வந்து தவறுதலாக தப்பாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம். அதுக்காக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய அந்த ஒரு குழப்பமாக நான் ஏதோ ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டேன், அதெல்லாம் நானே சரி பண்ணிட்டு வரேன், ப்ளீஸ் எனக்கான அந்த டைமும் ஸ்பேஸும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி உங்கள் பார்ட்னர் வந்து உங்ககிட்ட வந்து கெஞ்சுறாங்கங்க.
அவங்க வந்து தவறாக நிறைய விஷயம் பண்ணிட்டாங்க. தவறு பண்ணிட்டதுக்காக அவங்க வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. நிறையா விஷயம் மெஸ்ஸியாக போயிடுச்சுன்றாங்க. You are so beautiful, you are amazing pure soul. அவங்க வந்து ரியலைசேஷன் இருக்குது. உங்களை பற்றின ரியலைசேஷன் இல்லாமல் சில ஏதோ தவறாக ஏதோ ஒரு விஷயம் வந்து நல்லதுன்னு நினச்சி போயிருக்காங்க. ஆனால் வந்து உங்களோட சோல் கூட பியூருங்க. நீங்கள் மட்டும் பியூர் கிடையாது, உங்கள் சோல் கூட பியூர்னு அவங்களால ரியலைசேஷன் ஆயிருக்கு. நீங்கள் ஒரு அமேசிங்கான ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் பவர் உள்ள ஒரு அழகான ஒரு சோல் அப்படின்னு, புனிதமான சோல், அதாவது ஒரு பியூரிஃபிகேஷனான ஒரு சோல், கள்ளம் கபடம் இல்லாத வெள்ளந்தியான சோலுங்க. நல்லா இருக்குல்ல? ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நிறையா பேருக்கு வந்திருக்குங்க. புதிய வாழ்க்கை அது வந்து உங்கள் வாழ்க்கையில் தொடக்கூடிய தூரத்தில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதோ பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், ஏதாவது என் வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நிறைய பேருக்கு வருது. நீங்கள் யாருங்கிற விஷயம் தெரிய வருது. கடவுளை பிடிச்சிக்கிறீங்க. புதிய வாழ்க்கை, புதிய ஆரம்பம், புதிய தொடக்கம் எல்லாமே வருது. புதிய பிஸ்னஸ் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏதாவது புதுசாக செய்யணும் கெரியரில் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பண்ணலாம், நடக்க போகுது. உங்கள் காதல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, all I can think about you is you அப்படின்னா, நான் எப்போ என்னால் என்ன யோசிக்க முடியும்னா உன்னை பற்றி மட்டும்தான் என்னால் யோசிச்சுட்டே இருக்க முடியும். 24/7 நான் என்ன நினைக்கிறேனோ அங்கே நீ மட்டும்தான் இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இங்கே வந்து அழகாக வந்து டெலிவர் ஆகுது. அடுத்தது வந்து யூனிவர்ஸே வந்து நம்மளோட சோல்ஸ் வந்து ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக அதுவே போராடிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அழகான ஒரு விஷயம். ஏன்னா நமக்குள்ளே வந்து சண்டை சச்சரவுகள் ஆகி நிறையா வந்து பிரிவினைக்குள்ளே போயிட்டோம் நம்ம. ஆனால் வந்து பிரிஞ்சு போயிடக்கூடாது, இது இவங்களோட அந்த காதலோட அந்த ஆழத்தை வந்து அவங்க புரிஞ்சிக்கணும். இப்படியே விட்டுட்டோன்னா இது பிரிஞ்சு போகிற சுச்சுவேஷனில் போகுது அப்படின்னு யூனிவர்ஸே வந்து போராடி சில சுச்சுவேஷன்லாம் புரிய வச்சு சில பேருக்கு வந்து ரியலைசேஷன் கொண்டு வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி தான் இங்கே வந்து ஒரு கார்டு வந்திருக்குங்க. அது கூட ரியலைசேஷன் ஆயிருக்கு உங்கள் பார்ட்னருக்கு. I am facing karma now for what I have done to you. உனக்கு நான் ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயம் பண்ணிட்டேன், அதுக்குண்டான கர்மா பீரியட் தான் நான் இப்போ அனுபவிச்சுட்ருக்கேன். நான் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன், உனக்கு நான் தீமை பண்ணேன், உன்னை ஏமாத்தினேன், உனக்கு துரோகம் பண்ணேன், கண்டிப்பாக அதுக்குண்டான கர்மா தான் நான் அனுபவிச்சுட்ருக்கேன். எனக்கு அதே மாதிரி ஒரு விஷயம் எனக்கு வந்து தாங்க முடியாத பிரச்சனைக்குள்ளே போய் நான் மாட்டிகிட்ருக்கேன். உனக்கு நான் என்ன தீங்கு பண்ணணும் அதே மாதிரி தீங்கு எனக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்ரெஷன் மாதிரி வந்துருச்சுங்க. பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க. டைமும் ஸ்பேஸும் வந்து உங்கள் பார்ட்னர் கேட்குறாங்க. I know that we are spiritually connected. நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக கனெக்டட் ஆயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியுது. நீங்கள் ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் சோலு அப்படிங்கிறதும் அவங்க புரிஞ்சிருக்காங்க. நீங்கள் நல்லவங்க அப்படிங்கிறத வந்து வெளியிலலாம் போய் அடிபட்டு வந்ததுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. கடவுளோட டிவைன் டைமிங்கில் உங்களை பற்றின ஒரு அவேர்னஸ்லாம் நிறையாவே இருக்குங்க. அதுக்கப்புறம் கடவுள் என்ன கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அழகாக பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து எனர்ஜி கார்டு பார்க்குறோம். ஜென்ரலாக எனர்ஜி கார்டு பார்த்துட்டு ரீடிங்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக நம்ம வந்து ஒரு க்ரீன் கார்டு மெசேஜில் உங்கள் லவ்வர்ஸ்க்கு தேவையான அந்த ஒரு க்ரீன் கார்டு, லவ்வர்ஸ் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. பிரிஞ்சிருக்கிறீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பு, ரொம்ப நேரம் வந்து லவ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ரொம்ப வருஷம் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே காணா போய் வருஷக்கணக்காக ஆளை காணோம், தேடாமல் அப்படியே போயிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு கிளாஷ் தான், சண்டை மாதிரியே இல்லை, ஆனால் விட்டு போயிட்டாங்க என்ன நடந்துச்சுன்னு தெரில, வேறு ஏதோ முக்கியத்துவம் ஆயிடுச்சு அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உள்ள பர்சனுக்கும், ப்ளஸ் வந்து ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, எனக்கு வாழ்க்கை இப்படி போச்சு, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான புரிதல்லாம் கண்டிப்பாக வருது. உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்லாம் கடவுள் கையில் எடுத்துட்டாங்க. அதை மட்டும் நம்புங்க. கடவுள் தான் நம்ம வாழ்க்கைக்கு கூட இருந்து நம்மளை வழி நடத்துகிறவங்க. நான் சொல்கிறேன்ல, கடவுள் தான் வழி நடத்துகிறாங்க, கடவுளை பிடிச்சிக்கோங்க. நான் நிறைய சொல்கிறதுக்கு உண்டான நீங்களும் கேட்குறீங்க அப்படின்னா இந்த சோல் வந்து ஆல்ரெடி ஒரு விஷயத்த பதிவு பண்ணி வச்சுருக்கு. ஒவ்வொரு ஜென்மமும் வந்து கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணனால தான் நான் சொன்ன உடனே டக்குன்னு உங்களோட சோலால் அக்செப்ட் பண்ண முடியுது. உங்களுக்கு முன்னாடி நடக்கிற நிறைய விஷயங்கள் வந்து ஒரு மாயையான ஒரு விஷயம். 3D வேர்ல்டில் நடக்கிற அத்தனை விஷயங்களும் உண்மை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொய்யுங்க. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் நம்பிட்டு போனீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் தான் வருத்தப்படணும். அதனால் எதையுமே இங்கே நம்பாதீங்க. இங்கே எதுவுமே முழுமையான உண்மை கிடையாது. இது எல்லாமே ஒரு ஃபேக்கு திங்கு தான். ரிப்பீட்டிங் ஒரு சைக்கிள். நம்பினீங்க, இதை முன்னாடி நடக்கிறதெல்லாம் நல்லதுன்னு நினச்சி நம்புனீங்க, பின்னாடி போனீங்கன்னா பாடம் கற்றுக்காமல் போய் அடி வாங்கிட்டு பின்னாடி அந்த சைக்கிளை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒவ்வொரு ஜென்மமும் இதை தான் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டிஷன் மைண்டு, சில கண்டிஷன் மைண்ட் இருக்குது உங்களுக்கு. இந்த கண்டிஷன் மைண்டுன்னா இது இப்படி தான் நடக்கணும், இது இப்படி தான் இருக்கணும், மூட நம்பிக்கையெல்லாம் பிடிச்சி வச்சுருப்போம். நம்ம வளர வளர சில எண்ணங்களும் சேர்ந்து நம்ம கூட வந்து தாட்டாக வளர்ந்துட்டுருக்கோம். அந்த கண்டிஷன் மைண்ட்னால தான் நம்ம இவ்வளோ கஷ்டமும் பட்டுட்ருக்கோம். அதெல்லாம் விட்டு தூக்கி எறிங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. கம்யூனிகேஷன் கண்டிப்பாக உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து வருது. அதை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அழகாக வந்து பேசத்தான் போகிறாங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ட்ராவல் ட்ரிப் கண்டிப்பாக போவீங்க. இல்லை ட்ராவல் ட்ரிப் போகல அப்படின்னா அரேஞ்ச் பண்ணி போங்க. உங்களுடைய மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். புதிய புதிய இடங்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய அந்த மனக்கசப்பு, மனக்குழப்பம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் விட்டு வெளியில் வருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஹார்ட் வந்து ஹீல் ஆகுங்க. ஹார்ட் சக்கரா ஓப்பன் அப் ஆகும். இன்றைக்கி சிவாப்பா என்ன கைடன்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். சிவாப்பா நச்சுன்னு ஒரு 2 கார்டு நம்ம எடுக்க போகிறோம். அவர் என்ன வரம் கொடுக்குறாங்களோ அதை வந்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அவர் கொடுக்குற வரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கனாலே போதும், உங்கள் லைஃபு சக்ஸஸ் தான். வாவ். டிவைனோட கைடன்ஸோட கனெக்ட் ஆகுங்க. அதுதான் சொல்கிறாங்க. டிவைன் வந்து கைடன்ஸ் கொடுக்குறாங்க. நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அது கூட நீங்கள் கனெக்ட் ஆகும்போது, கைடன்ஸ் கூட கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையில் என்னென்ன எது எது எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கே புரிய வருதுங்க. அதனால் நிறைய பேர் வந்து ஒரு மெடிடேஷனுக்குள்ளெல்லாம் வாங்க. அப்போ தான் நீங்கள் டிவைனோட கைடன்ஸும் டிவைனோட கிஃப்ட்டையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. கடவுள் வந்து ஒரு வழியெல்லாம் காமிச்சிட்டு இந்த பக்கம் போ அந்த பக்கம் போன்னு சொல்லிகிட்டே இருக்காரு, நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அது தெரிஞ்சிக்க மாட்டீங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? மெடிடேஷன் பண்ணி கடவுளோட ஒரு அலைன்மெண்ட்டுக்குள்ளே வாங்க, நீங்கள் இன்னர் சோலுக்குள்ளே வாங்க. அதுதான் கடவுள் சொல்கிறாங்க. அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உனக்கு காதுலேயே விழுகும். நீ இப்போ வெளியில் பேசுகிறவங்க பேச்சை தான் உன் காதுக்குள்ளே விழுகுது. உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் யார் யார் என்னென்ன பேசுகிறாங்களோ அது மட்டும்தான் உங்கள் காதுக்குள்ளே விழுகுது. கடவுள் சொல்கிற விஷயம் எதுவுமே காதில் விழுகலை. அடுத்தது என்ன சூப்பரான ஒரு வரம் தர போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, எந்த மொமெண்ட், அதாவது ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க. அந்த பிளான் வந்து நடக்கணுங்கிறதுக்காக சிவாப்பா வந்து கரெக்டான டைம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஆக்ஷனை கொண்டு வாங்க. இது ஆக்ஷனில் நீங்கள் இந்த டைமில் உங்களுக்கு உண்டான கெரியரோ என்ன பண்ணணும்னு யோசிச்சு வச்சுருக்கீங்களோ அது களத்தில் நீங்கள் இறங்கும் போது உங்களுக்கான ஃப்யூச்சர் க்ரோத்து அழகாக சக்ஸஸில் போய் முடிய போதுங்க. பயங்கரமான ஒரு பாசிட்டிவிட்டியான கார்டு. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த சிவாப்பா வந்து சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க, அருள்வாக்கு கொடுத்துட்டாங்க, பிடிச்சிக்கோங்க. Thank you.